கணமொழி கணங்களின் பண்புகளை சரிபார்த்தல் பயிற்சி. Set theory verify properties of sets exercise. இரண்டாவது வினா, பின்வரும் கணங்களுக்கு பரிமாற்று பண்புகளை சோதிக்க. P என்பது ஒரு கணம், கணத்தில் உள்ள உறுப்பு X எனில் X ஆனது இரண்டு மற்றும் ஏழுக்கு இடையே உள்ள ஒரு மெய்யெண். Q என்பது ஒரு கணம், கணத்தில் உள்ள உறுப்புகள் X எனில் X ஆனது இரண்டு மற்றும் ஏழுக்கு இடையே உள்ள ஒரு விகிதமுறா எண். வினாவை புரிதல், எண்முறை அறிதல், பரிமாற்று பண்பு சோதித்தல், விடை பகர்தல். P is a set of elements three, four, five and six. மெய்யெண் என்பதால் இரண்டுக்கும் ஏழுக்கும் இடையே முடிவிலி எண்கள், அதாவது இன்ஃபைனைட் நம்பர்ஸ்ல இருக்கும். நாம் உதாரணமாக மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு இந்த நான்கு எண்களை மட்டும் எடுத்துக்கொண்டு நிறுவ போறோம். Q is a set of elements root five, root six, root seven and root eight. இரண்டுக்கும் ஏழுக்கும் இடையே உள்ள விகிதமுறா எண்களில் சில root five two point two three, root six two point four four, root seven two point six seven, root eight two point eight two இப்படி ஏதேனும் நான்கு எண்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். பரிமாற்று பண்புனா என்ன? A union Bனா B union A ரெண்டும் சமமா இருக்கணும். இதுதான் பரிமாற்று பண்பு. அதே மாதிரிதான் இன்டர்செக்ஷனும். First subdivision, P union Q is equal to Q union P. L H Sல P union Q, கணம் P கணம் Q இரண்டுக்கும் பொதுவான உறுப்புகள் ஏதாவது இருந்தா அதை ஒரு தடவை எழுதிட்டு மீதம் உள்ளதை இணைத்து எழுதணும். இங்க பொதுவான உறுப்புகளே இல்லை. சோ இணைத்து எழுதுங்க. மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, root five, root six, root seven மற்றும் ரூட் எயிட். இதுதான் P union Q. R H S வாங்க. Q union P, முதல்ல Q எழுதிட்டு அடுத்தது P எழுதி ரெண்டையும் யூனியன் பண்ணுங்க. இங்கேயும் பொதுவான உறுப்புகள் இல்லை. சோ இணைத்து எழுதுங்க. மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ரூட் ஐந்து, ரூட் ஆறு, ரூட் ஏழு, ரூட் எட்டு. இப்ப எல்ஹெச்எஸ்க்கான விடையையும் ஆர்ஹெச்எஸ்க்கான விடையையும் கம்பேர் பண்ணுங்க. சரியா இருக்கா? இருக்கு. So P union Q is equal to Q union P என நிறுவப்பட்டது.
ரெண்டாவது subdivision P intersection Q is equal to Q intersection P. L H S P intersection Q. P மற்றும் Q கணங்கள்ல இருக்கக்கூடிய பொது உறுப்புகளை எழுதணும். இங்க பொது உறுப்புகள் எதுவும் இல்லை. பொது உறுப்புகள் இல்லைன்னா விடை எம்டி செட். R H S வாங்க, Q intersection P. Q முதல்ல எழுதுங்க, P ரெண்டாவது எழுதுங்க, ரெண்டையும் இன்டர்செக்ட் பண்ணுங்க. இங்க பொது உறுப்பு இல்லை, ஸோ விடை ஒரு எம்டி செட். இப்ப L H S கான விடையையும் R H S கான விடையையும் கம்பேர் பண்ணுங்க. சரியா இருக்கா? இருக்கு. So P intersection Q equal to Q intersection P என்பது நிறுவப்பட்டது. கொடுக்கப்பட்ட P மற்றும் Q கணங்களுக்கு இரண்டு மற்றும் ஏழுக்கு இடையில் அநேக எண்களை உதாரணமாக அளிக்க இயலும். ஆனா அனைத்து விகிதமுறா எண்களும் Q dash மெய்யெண்களின் உட்கணம் தான். அதாவது Q dash is the subset of R. எனவே P union Q, Q union P ரெண்டுமே P ஆ தான் இருக்கும். அதே மாதிரி P intersection Q, Q intersection P, Q அப்படிங்கிறதும் நம்ம அறிந்ததுதான். ஒரு ரியல் லைன் மெய்யெண் கோடு பாருங்க. So root five, root six, root seven, root eight இதெல்லாம் ரெண்டுக்கும் மூணுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய எண்கள், விகிதமுறா எண்கள். அதை மட்டும்தான் நம்ம எடுத்திருக்கிறோம். இங்க பி கியூ அப்படிங்கிற கணங்கள்ல Q அப்படிங்கிற கணம் இங்க விகிதமுறா எண்களின் கணமா கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால இரண்டிலிருந்து ஏழுக்குள்ள ஏதோ நான்கு எண்களை மட்டும் நம்ம எடுத்திருக்கிறோம். நம்பர் லைன்ல அதை மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். P union Q அப்படின்னா Pக்கு உள்ள Q வந்துடும், P மட்டும்தான் ஓவரால் செட். இன்டர்செக்ட் பண்ணும்போது பொதுவாக இருக்கக்கூடியது Q மட்டும்தான், அப்ப Q மட்டும்தான் ஓவரால் செட். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?